ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வீட்டில் evening special பாஸ்தா செஞ்சுருக்கேன். பாஸ்தா எப்படி பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம்.
ஒரு 1/4 கிலோ பாஸ்தா, 2 கேரட்டு, ஒரு 3 பல் பூண்டு குட்டி குட்டியாக அரிஞ்சிருக்கோம், ஒரு 10 பீன்ஸு, ஒரு சின்ன சைஸில் 2 வெங்காயம் குட்டி குட்டியாக அரிஞ்சிருக்கோம். தக்காளி வந்து 2 தக்காளி நல்லா மசிச்சிருக்கோம். வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம். முதல்ல வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம பாஸ்தாவை போடலாம். தண்ணி கொஞ்சம் வத வதன்னு ஆயிடுச்சு. நம்ம பாஸ்தாவை இப்போ போட்டுடலாம். பாஸ்தாவை போட்டு லைட்டாக சால்ட்டு கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சிடலாம். வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடுவோம். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள். நம்ம குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்ச பூண்டை போட்டுடலாம். முதல்ல எண்ணெயில் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். அப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பிறகு தக்காளி போடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் சால்ட்டு போட்டுப்போம். அது சின்ன டீஸ்பூன் தான். இங்கே பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை நம்ம அதில் போட்டுடலாம். போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போது ஒரு சிட்டிக்கு கரம் மசாலா, ஒரு சிட்டிக்கு மஞ்சத்தூள், ஒரு சிட்டிக்கு வந்து வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
மசாலாலாம் போட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அப்போ தான் நல்லா வெங்காயம் தக்காளியில் நல்லா கலரி வரும். பாஸ்தா பாருங்கள், நல்லா வெந்து எடுத்து தனியாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க கேரட்டு பீன்ஸையும் போட்டுடலாம். போட்டு நம்ம நல்லா கலரிடுவோம். கொஞ்ச நேரம் வேகட்டும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிப்போம். லைட்டாக தண்ணி ஊற்றினா தான் கொஞ்சம் அந்த தண்ணியிலே கொஞ்சம் வேவும். வெந்தால் தான் நல்லாயிருக்கும்.
போட படிச்சு பாருங்க. திருட்டு பசங்களை டிரைவர்னு சொல்லி பாலிடிக்ஸ் பண்ணாதீங்க.
கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
டிராப் பண்ணாங்க ரெண்டு பேருமே. நல்ல ஒரு வாய்ப்பு இனிஷியலா கொடுத்துருக்காங்க. நாளைக்கு யார் டூல டிராப் பண்ணுவா? நாளைக்கு மேட்ச் எஸ்ஆர்ஹெச் எம்ஐ, பாசிபிளி ரோஹித் சர்மா தான் இருக்கும்.
இங்கே பாருங்கள், காய் நல்லா வதங்கிருச்சு, வெந்துருச்சு. இப்போ பாஸ்தா போட்டு கலரலாம்.
விற்று போன பாஸ்தா அது. கிண்டல் பண்ணாங்க, செம சாப்பாடு செய்கிறேன்னு.
ஆன்லைன் பேங்கிங்க உங்க கம்ப்யூட்டர்ல, மொபைல் அல்லது செக்யூர் நெட்வொர்க்ல மட்டும் செய்யுங்க. இங்க சாப்பாட்டு சாமான் இருந்துச்சா? ஆர்பிஐ சொல்லுது, விவரமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க.
அம்மா சாப்பாடு செஞ்சுட்டாமா?
दूर कितना भी है, इस राह से दूर ना जा पाऊं।
எங்கள் அம்மாவுக்கு சாப்பாடு இல்லையே.
இங்கே பாருங்கள், நம்ம பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு.
அது ஆனால் அடுத்தவங்க வச்சா தான் நல்லாயிருக்கும். உட்கார வச்சு மறந்துக்கூடாது. அப்படியா?
பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. வாங்க சாப்பிட்லாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்ச பாஸ்தா எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீட்லேயே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.